அத்தை, ஷெபியோட அம்மா ஃபோன் பண்ணாங்க. சதாசிவ அண்ணன் வீட்டு தளம் இடிஞ்சு விழுந்துருச்சான்.
அடக்கடவுளே, யாருக்கும் அடிபடலையே?
இல்ல இல்ல, யாருக்கும் எந்த அடியும் படல. ஆனா நிம்மி கல்யாணத்துக்கு வாங்கி வச்ச பொருள் எல்லாம் பாழாயிடுச்சான். கல்யாணத்துக்கு நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு. சதாசிவ அண்ணன் ரொம்ப கவலையில இருப்பாரு. நான் போய் அவரை பார்த்துட்டு வந்துடுறேன்.
எங்க நானும் உங்க கூட வரட்டுமா?
ஆ வாங்க அத்தை, பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருங்க.
ஆ.
நான் அழிஞ்சு போயிட்டேன். வாங்கி வச்சதுல பாதி ஜாமானுக்கு மேல வீணாயிருச்சு. நான் அழிஞ்சு போயிட்டேன். ஐயோ, நான் அழிஞ்சு போயிட்டேன்.
அட கடவுளே,
அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்க.
யாருக்கும் அடி எதுவும் படலையே.
இல்லைங்க, வெயில் காலமா இருக்கிறதால எல்லாரும் வெளியே படுத்து தூங்கணும்.
அண்ணா சொல்றேன், அழாதீங்க. நீங்களே இப்படி தைரியத்தை இழந்துட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? இங்க பாருங்க, எல்லாம் சரியாயிடும். நீங்க தனியாள் இல்ல, நாங்கெல்லாம் கூட இருக்கோம்ல.
அண்ணி, கடவுள் இன்னும் எங்களை எவ்வளவு சோதிக்க போறாருன்னு தெரியல. எவ்வளவோ கஷ்டப்பட்டு நிம்மியோட கல்யாணத்தை நடத்த இருந்தோம். ஆனா அதுக்குள்ள பாருங்க இங்க என்னெல்லாம் நடந்து போச்சுன்னு.
கொஞ்சம் பொறுமையா இருங்க.
எல்லாம் வீணா போயிருச்சு அண்ணி. இத்தனை வருஷமா நிம்மியோட கல்யாணத்துக்காக நாங்க என்னெல்லாம் சேர்த்து வச்சிருந்தோமோ எல்லாமே வீணா போயிருச்சு. இப்போ எப்படி நான் இவளுடைய கல்யாணத்தை நடத்த போறேன்?
அண்ணா இப்படி வருத்தப்படுறதுனால ஒன்னும் ஆக போறதில்ல. நாம எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பா இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம்.
என்ன வழி இருக்கு அண்ணி? நான் சேர்த்து வச்சிருந்த காசு எல்லாத்தையும் இவளோட இவ கல்யாண ஏற்பாடுகளுக்கே செலவு பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் இது எல்லாத்துக்கும் தயார் பண்ணணும்னா என்கிட்ட எதுவுமே மிச்சம் இல்லை. இப்போ இதெல்லாம் எப்படி நடக்கும்?
நடக்க போறது கண்டிப்பா நிக்காது. ஒருவேளை 100 வாசல் கதவு மூடி இருந்தாலும் கடவுள் இன்னொரு வாசல் கதவை கண்டிப்பா திறந்து வைப்பாரு.
அண்ணே வணக்கம்.
அண்ணா தைரியமா இருங்க, எல்லாம் சரியாயிடும்.
தைரியமா இருக்கிறதுக்கு என்கிட்ட என்ன இருக்குது நரேஷ்? இனி இனி எதுவுமே நடக்க போறதில்லை. நான் போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு சொல்லிடுறேன், கல்யாணம் பண்ணி வைக்கிற சக்தி என்கிட்ட இல்லைன்னு.
அண்ணா.
அதுக்கு மேல அந்த கடவுளுடைய விருப்பம்.
சரிண்ணே, நன்றி. சதாசிவ அண்ணே வாங்க.
எங்க அண்ணி?
நீங்க இப்ப கடவுளோட விருப்பம்னு தானே சொன்னீங்க? அப்ப இப்படி நினைச்சுக்கோங்க, இதான் கடவுளோட விருப்பம்னு. நிம்மியோட பல்லாக்கு ஊர்வலம் என் வீட்ல இருந்து தான் போகும். அவளோட கல்யாணம் என் வீட்ல தான் நடக்கும்.